உங்களுக்கு எனக்கும் தெரிந்திருக்கணும். பஸ்கா எடுக்கிறப்போ நம்ம செங்கடல் தாண்டுவதுக்கு தான் பஸ்கா எடுக்கிறோம். நம்ம இனி பழைய ஜீவியத்தில் இல்லை, பழைய ரூபத்தில் இல்லை, சரீரமும் மாறணும்னு சொல்கிறேன். அதில் தான் இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதம் நடக்குது. குண சுகவீனம் ஆனதுனால மட்டும் இல்லை, உங்களுக்கு வர வேண்டிய முதிர்ச்சி வரல பாருங்க. உலகத்துக்கு தெரியுது அந்த மகிமை. என்ன எப்படி ஆயிட்டு நீ, எப்படி இருந்து நீ இப்படி ஆயிட்ட அப்படின்னு அவன் சொல்கிறான். நமக்கு என்ன ஏன் வாழ்க்கை, ஏதோ இருக்கேன். எவ்வளோ சோர்ந்து சாட்சி சொல்ல முடியுமோ, நம்ம சோர்வான சாட்சி பிறனை என்ன செய்யும், சோம்பலுள்ளவனா மாத்திரும், அதைரியம் உள்ளவனா மாத்திரும். உங்களை பார்த்து அவன் பயந்து நடுங்குகிறாங்க. ராஜ்ய கம்பீரமுள்ள ஜனங்களை போல இருக்கிறீங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் மனைவியோடு சுத்துகிற காலம் இருக்கும் பலருக்கு. ஆனால் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு இது ஒரு ஆசீர்வாதம். குடும்பத்தில் ஆசீர்வாதம், திருமணத்தில் சாபங்கள் உடைக்கிறதுன்னு ரகசியம் சொல்கிறேன். அந்த அம்மா கூடவே சுற்றின்னு இருக்கும். நல்லதுக்கு சொல்கிறேன். அதாவது ஒருமித்து போகிறதுன்றது கஷ்டம். இருவர் ஒருமனப்பட்டால் ஒழிய ஒருமித்து வாசம் பண்ணுவார்களோ நடந்து செல்வார்களோ என்று ஆமோஸில் வாசிக்கிறோம் 3:5. இது மொத மனம் போகிறதுனா தான் அது மார்க்கெட்டு கூட வரும். அந்த அம்மா அங்கே வந்துட்டு நகைக்கடையை பார்த்துட்டு சண்டை போட்டுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஏ காய்கறி வாங்க என்னை கூட்டு வந்த அப்படின்னு சொன்னா அவ்வளோதான். இந்த அநீதிகள் எல்லாம் போய் குடும்ப சமாதானம் வருது இல்லையா, அதுக்கு சொல்கிறேன் நான். கேரட்டு மீன்ஸ் வாங்க என்ன கூட்டு வந்தீரா? நான் யாராக்கும் என்ன பெந்தகோஸ்து ஆக்குற மனுஷன் நீ. இங்கே பார், அந்த கடையில் பார், நகை விலை என்ன போட்டிருக்கான், என்கிட்ட வாங்கின்னு போனப்போ என்ன இருந்துச்சு, அது புதுசாக நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒன்று முளைச்சதுன்னா எப்படி இருக்கும்? கடங்காரனாட்டம் வாங்கினா கொடுக்குறியா, கேட்டப்போ கொடுத்தேன்னு இதெல்லாம் சொல்லிச்சு. நகை விலை கடை தெருக்கெல்லாம் கூட்டு போகிறதுக்கு ஒரு தனி கிருபை வேணும் மனைவியை, அதுவும் அதனால் என்னன்னாலும் சொல்லு நான் வாங்கி வந்துடுறேன்றாங்க நிறைய பேர். உங்களுக்கு அந்த எல்லாம் கர்த்தர் உடைச்சி உங்களோடைய பயணப்படுறாங்க இல்லையா அந்த அம்மா, கர்த்தர் வச்ச கிருபையா. பிள்ளைகளெல்லாம் பந்திய சுற்றில் இருக்கிறாங்க. எந்த பிள்ளைக்கு எப்போ கல்யாணம் ஆகுதுன்னே தெரியல இப்போ உலகத்தில். இது நடக்குதா நடக்கலையா அவங்களுக்கு தெரியும். என் பிள்ளைகள் பந்திய சுற்றில் ஒலிவ மர கன்றுகளை போல் இருக்கிறாங்க, மனைவி திராட்சை கொடியை போல் இருக்கிறா. இதெல்லாம் ஒரு சாட்சி, இதெல்லாம் ஒரு மகிமை. பழைய வாழ்க்கையில எல்லாமே சாபமாக கர்த்தர் நிர்மூலப்படுத்தி, திருமணத்துக்கு இருக்கிற சாப தீட்டை கர்த்தர் ஒழித்து இன்னைக்கு நாங்கள் சந்தோஷமாக சமாதானமாக திருமண நாளை கொண்டாடுறதுக்கான காரணமே ஸ்தோத்திரம் பண்ணுறது தான். திருமண நாள் பிறந்த நாளுக்கெல்லாம் நம்ம சோத்திரம் பண்ணணும். அந்த சோத்திர நாள் அது. செத்தா இல்லை சோத்திர கூட்டம், உயிரோடு இருக்கிறப்பே சோத்திரம் பண்ணணும். செத்தா ஏன் கொண்டாடுறான், வந்துட போறான்னு பயந்துன்னு சோத்திரம் பண்ணுறானா, எப்போ ஒழிஞ்சானேன்னு சொல்லி சோத்திரம் பண்ணுறானான்னு தெரியாது. ஆனால் இருக்கிறப்ப நம்ம என்ன செய்யணும்? நல்ல மனநிலையோடு ஆண்டவரை துதிக்கணும், ஆராதிக்கணும், நன்றி சொல்லணும்.